உதயகுமாரன் கணிக்கும் உங்கள் எதிர்காலம் என்ற தலைப்பை பார்த்தவுடன் நாங்களும் ஏதோ எதிர்காலத்தை பற்றி குறி சொல்ல ஆரம்பித்து விட்டோம் என்று நினைக்க வேண்டாம். எதிர்காலம் பற்றி அறிந்து கொள்கிற ஆர்வம் தமிழக கலாச்சாரத்தில், தமிழ் கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான அங்கம் வகிக்கிறது. ஜாதகம், ஜோதிடம், கைரேகை, எண்கணிதம், குறிகேட்டல் இப்படி பல்வேறு வழிகளில் நம்முடைய எதிர்காலத்தை நாம் அறிய ஆவலாக இருக்கிறோம். ஒருவருடைய எதிர்காலம் இன்னொருவருடைய எதிர்காலத்தோடு பின்னி பிணைந்தது என்ற அறிவும் நமக்கு உண்டு. உதாரணமாக, நமது வீட்டிலே ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையின் எதிர்காலத்தை பற்றி மட்டுமல்ல, தாத்தா பாட்டி எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருப்பார்கள், தாய் மாமனுக்கு என்ன மாதிரி வேலை கிடைக்கும் என்றெல்லாம் அறிய நாம் ஆவலாக இருக்கிறோம். இந்த வருங்காலத்தை பற்றிய ஆர்வம், அக்கறை பல நகைச்சுவை துணுக்குகளுக்கும் இடமளிக்கிறது. ஒரு ஜோதிடரிடம் சென்ற ஒருவருக்கு ஜோதிடர் சொன்னார், அடுத்த இரண்டு ஆண்டுகள் நீங்கள் மிகவும் சிரமப்படுவீர்கள், துன்புறுவீர்கள், அப்படியானால் அதற்கு பிறகு என்ன நடக்கும் என்று இவர் கேட்டபோது அதுவே பழகி போகும். எண் கணிதத்தை பற்றி நாம் நம்மில் பலர் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். பெயரை மாற்றினால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கை அது. அண்மையிலே ஒரு நகைச்சுவை துணுக்கு படித்தேன். பெயரிலே ஆவ ஆ அனைத்தையும் ஓவாக மாற்றி, ஓ அனைத்தையும் அவ்வாக மாற்றி பெயரை மாற்றினால் மிகப்பெரிய யோகம் காத்திருக்கிறது என்று சொல்லி தன்னுடைய பெயரை போஸ்ட்மார்ட்டம் செய்து விட்டார்கள். அப்பாவும் அம்மாவும் ஆசையாக வைத்த ஊத்தங்குழிக்காரன் என்ற பெயர் ஊதா கலர் ரிப்பன் என்றாகிவிட்டது என்று ஒருவர் வருந்துவதாக ஒரு நகைச்சுவை துணுக்கு படித்தேன். இப்படிப்பட்ட செயல்களால் நம்முடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ள முடியும் என்பதிலே எனக்கு நம்பிக்கை இல்லை. எதிர்காலம் என்பது ஒரு நுணுக்கமான ஒரு கால இடைவெளி. நேற்று, இன்று, நாளை என்று நாம் பேசுகிறோம். நேற்று என்பது ஆண்டு அனுபவித்து விட்ட, நடந்து முடிந்துவிட்ட ஒரு காலம். அதை நாம் நினைத்து பார்க்க முடியுமே தவிர மாற்றி அமைக்க முடியாது. நிகழ்காலம் என்பது நம்முடைய கையிலே இப்போது இருக்கிற ஒரு மிகப்பெரிய சொத்து. நமக்கேற்ற மாதிரி அதை நாம் பயன்படுத்த முடியும். நம்முடைய வாழ்க்கையை நாம் சிறந்த முடிவுகள் எடுத்து அமைத்து கொள்ள முடியும்.
எதிர்காலம் என்பது நம்முடைய கட்டுக்குள் அடங்காத ஒரு கால இடைவெளி. நம்மால் என்ன செய்ய முடியும், அது எப்படி இருக்கும், எத்தன்மையதாக இருக்கும் என்றெல்லாம் நம்மால் யூகிக்கத்தான் முடியுமே தவிர, கனவு காணத்தான் முடியுமே தவிர, பெரிதாக நம்மால் அவதானிக்க முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. எதிர்காலம் பற்றிய அறிவு மிகவும் முக்கியம். திருவள்ளுவரே சொல்கிறார், அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அஃது அறிவில்லாதவர். அறிவுடையார் ஆவது அறிவார். என்ன வரப்போகிறது என்பதை அறிந்து கொள்வதுதான் அறிவு. இந்த எதிர்காலத்தை பொறுத்தவரை நம்மிடையே பல விழுமியங்கள் இருக்கின்றன. ஒன்று, இது ஒரு மாயை, இதை நம்ப முடியாது, எனவே நாம் எதுவும் செய்ய முடியாது, நம்முடைய கட்டுக்குள் இல்லை, அது கவலையே படாமல் போய்கொண்டிருப்போம் என்பதான ஒரு விழுமியம். இன்னொன்று கர்மம் விழுமியம். ஆங்கிலத்திலே கர்மா தியரி என்று சொல்வார்கள். நாம் முன்னால் செய்த தீய வினைகளுக்கும் நல்ல வினைகளுக்கும் ஏற்ப நம்முடைய வருங்காலம் அமையும். அதையும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், நம்மை ஒரு பொருளாக, சக்தியற்ற ஒரு ஜடப்பொருளாக அந்த சிந்தனையோட்டங்கள் மாற்றி விடுகின்றன. மாறாக எதிர்காலம் என்பது நாம் அமைத்து கொள்கின்ற ஒன்று. கடந்த காலத்திலிருந்து பெறுகிற அனுபவங்களோடு நிகழ்காலத்தில் நாம் எடுக்கிற முடிவுகளையும் இணைத்து நமக்கு ஏற்ற மாதிரி வருங்காலத்தை அமைத்து கொள்ள முடியும் என்பதுதான் நமக்கு சாதகமான, சாஸ்வதமான, ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு நிலைப்பாடாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நம்பிக்கையில் முக்கியமான அம்சம், வருங்காலத்தை நம்மால் உருவாக்க முடியும். நாம் உருவாக்குவதுதான் வருங்காலம். நாம் தான் அங்கே கிரியா ஊக்கியாக செயல்படுகிறோம் என்ற நிலைப்பாடு. அரசியலை பொறுத்தவரை, ஒரு நாட்டினுடைய வருங்காலத்தை பொறுத்தவரை அதுதான் ஏற்புடையதாக இருக்க முடியும். ஏதோ இன்றிருக்கிறவர்களே ஆண்டு போகட்டும், அவர்களே வழிநடத்தட்டும் என்று இருப்பதற்கு பதிலாக நமக்கு வேண்டிய, நாம் விரும்புகிற எதிர்காலத்தை உருவாக்குகிற தலைவர்கள், கொள்கைகள், கனவுகள், லட்சியங்கள் வேண்டும் என்று விரும்பி அவற்றில் சிறந்ததை தேர்ந்தெடுத்து இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஐந்து அதனை அவன்கண் விடல். அவன்கண் விட்ட பிறகு அவர்கள் நமக்கேற்ற மாதிரியான ஒரு அருமையான வருங்காலத்தை உருவாக்கி தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நடை பயணம் போவதுதான் அரசியல். அந்த அடிப்படையிலே இந்தியாவினுடைய வருங்காலத்தை, தமிழகத்தினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற ஒரு முக்கியமான கட்டமாக இந்த எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தல் அமைகிறது. இங்கே நாம் என்ன முடிவெடுக்கிறோம் என்பது மிக முக்கியமானது. குறிப்பாக இளைஞர்கள், முதன் முறையாக வாக்களிக்கிற மாணவ மாணவிகள் தங்களுடைய வருங்காலத்தை பற்றி, எதிர்காலத்தை பற்றி நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுடைய எதிர்காலத்தை, உங்கள் குழந்தைகளின் பேர குழந்தைகளின் எதிர்காலத்தை தீர்மானிக்கிற, நிர்ணயிக்கிற ஒரு தேர்தலாக இருக்கிறது. எனவே நீங்கள் ஒரு சிறந்த முடிவெடுக்க வேண்டும். நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டாக வேண்டும். நட நடப்பது நடக்கட்டும் என்று இருந்தால் நிச்சயமாக உங்கள் பெற்றோர் தலைமுறை போலவே உங்களுடைய எதிர்காலமும் இருண்டு போகும். பாரதியார் சொல்கிறார், சென்றதினி மீளாது மூடரே, நீர் சென்றதையே சிந்தை செய்து கொன்றழிக்கும் கவலை எனும் குழியில் வீழ்ந்து குமையாதீர். இன்று புதிதாய் பிறந்தோம் என்ற எண்ணம் அதை திண்ணமுறை இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. கண்ணியமற்ற, எந்த விதமான தரமுமற்ற, லஞ்சமும் ஊழலும் மிகுந்த, திருட்டும் கொள்ளையும் நடக்கிற ஒரு அரசியல் அமைப்பு உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தராது. எனவே நீங்கள் தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ வேண்டுமானால் இந்த நாடு நல்லோர் கைகளிலே ஒப்படைக்கப்பட வேண்டும். அந்த நல்லோர் எதிர்கால சிந்தனைகள் கொண்டோராக, எதிர்கால கனவுகள் உடையோராக இருப்பது மிகவும் அவசியம். எனவே இந்த இளைய தலைமுறை உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் சிந்தித்தாக வேண்டும். இந்த தேர்தலிலே நடக்கிற கொள்ளை, ஊழல், அடக்குமுறைகள், அராஜகங்களை கைவிட்டுவிட்டு நல்ல தலைவர்களை, நல்ல சிந்தனை ஓட்டங்களை, கருத்துக்களை நீங்கள் ஏற்றெடுக்க வேண்டும் என்று அன்போடும் பணிவோடும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.